கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் பதினேழாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை திருப்பாடல் எண்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். உங்களுக்கு மலை தேனால் நிறைவளிப்பேன். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேன் என்பது தேன் கூட்டிலிருந்து நாம் பெறப்படுகிற ஒரு அருமையான ஒரு பதார்த்தம். அதை நம்முடைய தெருக்களிலே சில மரங்களிலே தேன் கூடு கட்டி நாம் பார்த்திருப்போம். ஆனால் இன்றும் இயேசு மகாராஜா நமக்கு ஒரு அருமையான வாக்கை கொடுக்கிறார். நம் ஒவ்வொருவரையும் மலை தேனால் நிறைவளிப்பேன் என்று. அப்படியானால் ஒரு சிறப்பான சுவையுடைய தேனால் நம் ஒவ்வொருவரையும் இன்று முதல் நிறைவளிக்கப் போகிறார். நமக்கு ஆசீரை கொடுக்க போகிறார். நாம் இது நாள் வரை எந்தெந்த காரியங்களிலே தளர்ந்திருந்தோமோ, ஒரு வறட்சியோடு காணப்பட்டோமோ, அந்த எல்லா வறட்சி நிலையையும் கடவுள் இன்று முதல் மாற்றி போட்டு நாம் செய்கிற எல்லா முயற்சிகளிலும் கடவுள் வெற்றி கொடுத்து நமக்கு நிறைவளிப்பார். பல பேரும் சொல்லுவாங்க, நான் இவ்வளவு ரூபா நான் சம்பாதிக்கிறேன் பிரதர், ஆனால் எல்லா காசும் வட்டிக்கு போகுது. சில பேர் சொல்லுவாங்க, நான் சம்பாதிக்கிற அனைத்து பணமுமே மருந்து செலவுக்கே சரியாயிருது, டாக்டருக்கே போகுது, மெடிக்கல் செக்கப்புக்கே போகுது என்று புலம்புவார்கள். ஆனால் இன்று முதல் கடவுள் நம்மை நிறைவளிக்கப் போகிறார். நம் கரங்களில் எதையெல்லாம் நாம் பெற்றுக்கொள்கிறோமோ அவை அனைத்தையும் கடவுள் நமக்கு நிறைவாக்கி கொடுப்பார். ஆகவே இன்று முதல் உற்சாகத்தோடு கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். நாம் எந்த அளவிற்கு நன்றி சொல்லுகிறோமோ, கடவுள் நமக்கு செய்கிற ஒவ்வொரு நன்மைகளையும் நினைத்து அவருக்கு நன்றி சொல்லுகிறோமோ, அந்த அளவிற்கு நமக்கு நிறைவளிப்பார். எல்லாவற்றையும் சமாதானமாக மாற்றி போடுவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த அருமையான வாக்கின்படியாகவே எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் மழை தேனால் நிறைவளிக்கப் போகிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இது நாள் வரை எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரை வறட்சியினால் தவித்தார்களோ, இல்லை இல்லை என்று சொன்னார்களோ, இன்று முதல் எல்லாவற்றையும் நிறைவாக்கி கொடுக்க போகிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவை ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் ஒரு நிறைவை நாம் காணப்போகிறோம். ஆகவே கடவுளுக்கு உற்சாகத்தோடு நன்றி சொல்வோம். நிறைவை கடவுளின் கரங்களிலிருந்து பரிபூரணமாய் பெற்றுக்கொள்வோம். ஆமேன். God bless you.